பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவோடு நடந்து கொண்டிருக்கிற உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். இன்றைக்கு ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்களை அழைத்தவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகளை எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை அழைத்தவர் பரிசுத்தமுள்ள தேவன். நம்முடைய தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என போற்றப்படுகிறவர். அவரால் நாம் அழைக்கப்பட்டிருப்பது ஒரு பெரிய பாக்கியம். நம்மை அழைத்த தேவன் பரிசுத்தராய் இருக்கிறதை போல நாமும் பரிசுத்தரமாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே எல்லா விதத்திலும் பரிசுத்தம். இயேசுடைய வாழ்க்கையில பாருங்க, அவருடைய பேச்சில, செய்கையில, ஊழியத்தில, நடக்கையில எல்லாவற்றிலும் பரிசுத்தம். அதே மாதிரி நாமும் கூட நம்முடைய பார்வையில, சிந்தனையில, பேச்சில, செயல்களில், உறவுகளில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள நம்ம கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்கிறவர்கள் வேலையில பரிசுத்தமாக இருக்கணும். வேலையில பரிசுத்தம்னா என்ன? என்ன டைமுக்கு வேலைக்கு போகணுமோ அந்த டைமுக்கு போயிடணும். எத்தனை மணி நேரம் வேலை செய்ய வேண்டுமோ அதை கடினமாக செய்ய வேண்டும். அப்போதான் வாங்குகிற சம்பளத்தில் ஆசீர்வாதம் இருக்கும். பிஸ்னஸ் செய்தீங்கன்னா ஏமாற்றுகிற பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. பிஸ்னஸ் தந்திரம் என்கிறதாக சொல்லி மக்களை ஏமாற்றி வஞ்சித்து சம்பாத்தியம் பண்ணக்கூடாது. அதிலும் பரிசுத்தம் இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் உண்மையாக இருப்பதுதான் பரிசுத்தம். அதனால நம்முடைய வாழ்க்கையில நீங்க ஒருவேளை படித்து கொண்டிருக்கலாம், வேலை செய்து கொண்டிருக்கலாம், பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கலாம், நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கலாம், ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம். ஊழியத்திலே பரிசுத்தம். அதனால நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருக்க நம்ம அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பது இல்லை. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தான் தேவனை தரிசிக்க முடியும். ஆனா ஒரே நாளில் இந்த பரிசுத்தம் வந்து விடாது. பரிசுத்தமான ஆண்டவர் இயேசுவோடு நீங்க நடக்க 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 அவருடைய பரிசுத்தம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். நீங்க பரிசுத்தமா இருந்தா அங்க சந்தோஷம் குறைவில்லாமல் இருக்கும். நீங்க பரிசுத்தமா இருந்தா அதுவே ஒரு பெரிய வல்லமையா இருக்கும். இதை அறிந்து கொண்டு பரிசுத்த வாழ்க்கைக்கு அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. தகப்பனே, எங்களை அழைத்த ஆண்டவர் நீர் எவ்வளவு பரிசுத்தமுள்ள தேவன், நானும் உம்மை போல் பரிசுத்தமாயிருக்க ஒப்பு கொடுக்கிறப்பா. என் பார்வையில, சிந்தனையில, நடக்கையில, பேச்சில, செய்கையில எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் நடந்து கொள்ள என்னை ஒப்பு கொடுக்கிறேன். எனக்கு கிருபை தாங்க, பலன் தாங்க, பரிசுத்தமாய் நடந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.